கிறிஸ்தவ மிஷனரி செவன்த் டே அட்வென்டிஸ்ட் திருச்சபை சர்ச்சில் நிதி முறைகேடு மற்றும் பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள். ஓசூரில் முகாமிட்டுள்ள திருச்சபையின் உலகளவிய தலைவரிடம் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளிக்க நிர்வாகிகள் அனுமதி மறுப்பதாக குற்றச்சாட்டு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் செவன்த் டே அட்வென்டிஸ்ட் திருச்சபை தெற்காசியாவுக்கான தலைமை அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. உலகளவிய அளவில் கிறிஸ்தவ மக்களின் மிஷனரிகளின் ஒன்றான இந்த செவன்த் டே அட்வென்டிஸ்ட் திருச்சபைகள் இந்தியாவில் சென்னை மற்றும் ஆந்திர மாநிலத்தில் செயல்பட்டு வரும் நிலையில் அங்கு பல்வேறு நிதி முறைகேடுகள் மற்றும் பெண்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளது தொடர்பாக தற்பொழுது தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஓசூரில் உள்ள தெற்காசியாவுக்கான திருச்சபையின் தலைமை அலுவலகத்தில் உலகளவிய செவன்த் டே அட்வென்டிஸ்ட் திருச்சபை சர்ச்சின் தலைவர் அமெரிக்காவைச் சேர்ந்த எர்ஸ்டன் சி. கோஸ்டலர் கடந்த 3 நாட்களாக முகாமிட்டுள்ளார். இந்த நிலையில் சென்னை, ஆந்திரா மற்றும் பல்வேறு பகுதிகளில் செயல்பட்டு வரும் இந்த திருச்சபையின் நடவடிக்கைகள் நிலவும் ஊழல் புகார்கள் மற்றும் குற்ற சம்பவங்கள் தொடர்பாக உலகளவிய தலைவரை சந்தித்து புகார் மனு அளிப்பதற்காக வந்துள்ளனர். ஆனால் இவர்களை உள்ளே செல்ல அனுமதிக்காமலும் உலகளவிய தலைவரை சந்திப்பதற்கு மறுப்பு தெரிவித்தும் இங்குள்ள அலுவலகத்தினர் மற்றும் நிர்வாகத்தினர் தடுப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய சென்னையில் உள்ள 7 செவன்த் டே அட்வென்டிஸ்ட் திருச்சபையின் சர்ச் உறுப்பினர் கிங்ஸ்லி கூறுகையில், இந்த திருச்சபையின் பெயரை கூறி உயர்நிலை நிர்வாகிகள் கிறிஸ்தவர்களின் காணிக்கைகளை கொள்ளையடித்து நீதி முறைகேடுகளில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பாக இமெயில் மற்றும் கடிதம் வாயிலாக உயர் நிர்வாகிகளுக்கு புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. ஓசூர் மண்டல அலுவலகத்தில் பணியாற்றி வரும் ரிச்சர்ட் கிறிஸ்டியன் என்பவர் பொருளாளராக உள்ளார். இதன் தலைவராக ஜான் விக்டர் என்பவர் உள்ளார். பொருளாளராக பணியாற்றி வரும் இவரது மாத ஊதியம் சுமார் 40,000 ரூபாய் மட்டுமே உள்ள நிலையில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை வைத்துள்ளார். நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவரான இவர் திடீரென பல கோடி ரூபாய் மதிப்பு சொத்துக்கள் எப்படி சேர்ந்தது? இது தொடர்பாக சொத்துக்கள் எவ்வாறு அவர் முறைகேடாக சம்பாதித்துள்ளார் என்பதற்கான ஆவணங்கள் ஆகியவற்றை கைப்பற்றி காணிக்கை பணம் கொள்ளையடிக்கப்பட்டது மற்றும் ஊழல் நடைபெறுவதாக புகார் அளித்தும் நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை. வண்டலூரில் செயல்பட்டு வரும் தமிழ்நாடு மாநில அளவிலான யூனியன் அலுவலகத்தில் பொருளாளரின் உறவினர் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் மீது எந்த புகார் அளித்தும் பயனில்லாமல் போகிறது. இருவருமே கூட்டு களவாணியாக இருந்து கொண்டு காணிக்கையை பணங்களை கொள்ளையடிக்கிறார்கள். மேலிடம் புகார் ஏற்றுக்கொள்ளாமல் நிரந்தரக்காரனின் இந்த நிலையில் உலகளவிய தலைவரை சந்தித்து புகார் அளிக்க இங்குள்ள நிர்வாகிகள் அனுமதி மறுக்கின்றார்கள் என குற்றம் சாட்டினார். இது தொடர்பாக ஜேம்ஸ் வைட் என்பவர் கூறும்போது, இந்த ஸ்தாபனத்தில் பெண்களை கற்பழித்தும் கொலை செய்வதுமே இவர்களது தொழிலாக உள்ளது. மேலும் பெண்களை பாலியல் வன்கொடுமைகளுக்கு ஆளாக்கி துன்புறுத்துவது இவர்களது வாடிக்கையாக ஆந்திராவை சேர்ந்த மேரி என்பவர் கடப்பா மாவட்டம் ராஜா நகர் பகுதியில் உள்ள இந்த திருச்சபையில் பணியாற்றி வந்த பொழுது அவரது 12 வயது மகளை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி கொலை செய்து இதுவரை எந்த நீதியும் வழங்கப்படாமல் இருப்பதோடு இவரது மகனுக்கு தகவல் தெரிவித்துவிட்டால் அவரையும் கடத்தி அறையில் அடைத்து துன்புறுத்தி பொய் வழக்கு போட்டு சிறையிலும் அடைத்துள்ளனர். இதற்கு காவல்துறையும் உடந்தையாக செயல்படுகிறது. இது தொடர்பாக எங்களை போன்றவர்கள் நீதி கேட்க சென்றால் எங்கள் வீட்டு பெண்களையும் அவமரியாதையோடு பேசுவதோடு அச்சுறுத்தி வருகின்றார்கள். பல்வேறு நீதிமன்ற உத்தரவுகள் உள்ள நிலையில் அதற்கு இந்த திருச்சபை நிர்வாகத்தினர் எவ்வித மரியாதையும் அளிக்காமல் கண்டுகொள்வதே இல்லை என, மேலும் இவர்கள் மீது பல்வேறு குற்ற வழக்குகள் மற்றும் பாலியல் துன்புறுத்தல் தொடர்பான வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கின்றன. இது போன்ற சூழலில் உலகளவிய தலைவரிடம் முறையிட்டு புகார் அளிக்க இங்குள்ளவர்கள் தடையாக இருப்பதோடு அனுமதி மறுக்கின்றனர் என ஆதங்கத்துடன் தெரிவித்தனர். இதே போன்று தனது மகளை இழந்த ஆந்திராவை சேர்ந்த மேரி மற்றும் இதே திருச்சபையில் ஆந்திராவில் பணியாற்றி ஹேமகுமார் அவர் ஆகியோரும் முறையே தெலுங்கு மற்றும் ஆங்கில மொழிகளில் செய்தியாளர்களிடம் இந்த திருச்சபையின் நிர்வாகம் குறித்து பல்வேறு புகார்களையும் பேட்டியாக அளித்துள்ளனர். பேட்டி கிங்ஸ்லி ஜேம்ஸ் வைட், சென்னை. திருமதி மேரி ஹேமகுமார், ஆந்திர மாநிலம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
என்னுடைய பேர் வந்து கிங்ஸ்லி. நான் வந்து சென்னையிலேருந்து வரேன். சென்னையில் நான் வந்து செவன்த் டே அட்வென்டிஸ்டுடைய சர்ச் மெம்பர். சென்னையில் தமிழ்நாட்டில் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், பெரிய இந்த செவன்த் டே பேரை சொல்லி இவங்க வந்து நிறைய காணிக்கை காசை வந்து இவங்க வந்து கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறாங்க. நான் இதை பற்றி நிறைய முறை நான் வந்து இமெயிலாகவும் மற்ற புகார் வடிவில் நான் வந்து பெரிய ஆஃபீஸர்களுக்கெல்லாம் அனுப்பியிருக்கிறேன். இந்த டிவிஷன் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ரிச்சர்ட் கிறிஸ்டியன் தான் வந்து ஒரு இந்த ஆஃபீஸினுடைய ட்ரெஷரர். டிவிஷன் ஆஃபீஸினுடைய பிரசிடென்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜான் விக்டர்னு இருக்கார். இந்த ரிச்சர்ட் கிறிஸ்டியன்றவர் வந்து இந்த டிவிஷன் ஆஃபீஸில் ட்ரெஷரராக இருந்துக்குன்னு அவருடைய சம்பளமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏறக்குறைய வந்து 35லேருந்து 40,000 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். சரிங்களா? 35 ரூபாயிலேருந்து 40,000 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். ஆனால் அவர் இந்த ஆஃபீஸ்க்கு அவர் வந்து வேலை செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக தான் இருந்தார். ஆனால் இன்றைக்கி அவருடைய சொத்து மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏறக்குறைய 5லேருந்து 6 கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கக்கூடிய மதிப்புள்ள ஒரு வீடை வந்து கட்டியிருக்காரு. சரிங்களா? அந்த வீட்டினுடைய நிலத்தினுடைய மதிப்பே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 1.25 கோடி. 5 சென்ட் இருக்குது. 5 சென்ட்டில் ஒரு சென்ட்டே வந்து ஏறக்குறைய மார்க்கெட் வேல்யூ பார்த்தீங்கன்னு சொன்னால் 25 லட்சம். ஆக மொத்தம் 1.25 கோடி வருது. அந்த வீட்டு மதிப்பினுடைய மொத்த மதிப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 கோடி கிட்ட வருது. அவர் 35 ரூபா 40,000 ரூபாய் சம்பளம் வாங்குறவருக்கு எப்படி 5 லட்சம் 5 கோடி ரூபாய் மதிப்புள்ள வீடு கட்ட முடியுது? இது ஒரு பெரிய இஷ்யூ. இதெல்லாம் டாக்குமெண்ட்லாம் எடுத்து அவருக்கு யார் பேரில் பதிவாயிருக்குது என்றது எல்லாத்தையும் நாங்கள் ரெக்கார்டு எடுத்து அவங்க பையனுக்கு வந்து 25 லட்ச ரூபா மதிப்புள்ள சொகுசு கார் வாங்கி கொடுத்துருக்காரு. 2 லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு பைக் வாங்கி கொடுத்துருக்காரு. இதெல்லாம் வாங்குறதுக்கு அவருக்கு எங்கேருந்து அவருக்கு பணம் வந்தது? இதெல்லாம் நாங்கள் டாக்குமெண்ட்டை எடுத்து இவர் பெரிய ஊழல் பண்ணிட்டு இருக்காரு, காணிக்கை காசை கொள்ளடிக்கிறாரு, இதுக்கு எந்த விதமான ஒரு கரெக்டான டாக்குமெண்ட் அவங்கள்ட்ட இல்லை அப்படின்னு சொல்லி எல்லா விதமான ப்ரூஃபையும் எடுத்து நாங்கள் அவங்களுக்கு வந்து இமெயில் பண்ணுறோம். ஆனால் இதை பற்றி அவங்க எதுவுமே வந்து எங்களை கேர் பண்ணுறதில்ல, எதுவுமே ரிப்ளை பண்ணுறதில்ல. எங்களுடைய புகாரை வந்து அவங்க ஏற்றுக்கிறதே இல்லை. சரிங்களா? இவருடைய சகலப்பாடியை தான் வந்து தமிழ்நாட்டில் ஒரு யூனியன் ஆஃபீஸ் இருக்குது எங்களுக்கு. இது வந்து இந்தியா லெவலில் இருக்கக்கூடிய ஹெட் ஆஃபீஸு. தமிழ்நாட்டு அளவில் இருக்கக்கூடிய ஒரு ஹெட் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் வண்டலூரில் இருக்குது. அந்த வண்டலூரில் இருக்கக்கூடிய ஆஃபீஸ்க்கு வந்து அங்கே ஒரு செக்ரட்டரியே போட்டு வச்சிருக்காங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரிச்சஸ் கிறிஸ்டியனுடைய சகலப்பாடி தான் அங்கே இருக்காரு. ஸோ இவர் பற்றி அவரை பற்றி இங்கே கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு சொன்னால் இவர் வந்து எதுவுமே எடுக்க மாட்டார். அப்போ ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் கூட்டு களவாணிகளாக இருந்து இவருக்கு அவரு ஒத்துழைப்பு கொடுக்குறாரு, அவருக்கு இவர் ஒத்துழைப்பு கொடுக்குறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து நிறைய காசை கொள்ளடிக்கிறாங்க. இது எது சொன்னாலும் வந்து அவங்க வந்து அந்த புகாரை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, எங்களை வந்து நிராகரிக்கிறாங்க. நாங்கள் வந்து ஏற்கனவே ஒரு 5-6 தடவைக்கு மேலே நாங்கள் இமெயில் அனுப்பிட்டோம். புகார் மனு வந்து ஒரு 10 புகார் மனு அனுப்பிட்டோம். எந்த புகார் மனுக்கும் ரிப்ளை கொடுக்கல, எதுவுமே அந்த ஆக்ஷன் எடுக்கல. இது வரைக்கும் அவங்க வந்து அப்படியே தான் இருக்காங்க. இதை பற்றி நாங்கள் வந்து இன்னைக்கு ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி வந்து வேர்ல்டு பிரசிடென்ட், அதாவது உலகளாவிய ஜிசி கான்ஃபரன்ஸினுடைய பிரசிடென்ட் வந்து இன்னைக்கு வந்திருக்காங்க மீட்டிங்காக. எர்டன் காலர் அவர் பேர், ஜிசி பிரசிடென்ட்டினுடைய பேர் வந்து எர்டன் காலர். அவரை பார்த்து இந்த சம்பவத்தெல்லாம் அவர்கிட்ட சொல்கிறதுக்காக நாங்கள் வந்து ஒரு குரூப்பாக இங்கே வந்திருக்கிறோம். ஸோ டிவிஷனில் இருக்கக்கூடிய ட்ரெஷர்கிட்ட நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணால் எடுக்க மாட்டாங்க, யூனியன் லெவலில் சொன்னாலும் எடுக்க மாட்டாங்க. ஸோ இவங்களுக்கும் மேலே இருக்கக்கூடிய பிரசிடென்ட் வந்து இன்றைக்கி உலக தலைவர் வந்து இங்கே வந்திருக்காரு. அவரை பார்த்து எங்களுடைய புகாரை நாங்கள் அவர்கிட்ட சொல்ல இருக்கோம். இந்த இங்கே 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 நடக்கக்கூடிய எல்லா விதமான அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் அவர்கிட்ட நாங்கள் சொல்கிறதுக்கு வந்துக்கிறோம். ஆனால் எங்களை வந்து அங்கே உள்ளே விடாமல் எங்களை வந்து பிளாக் பண்ணுறாங்க. வெளியிலே வந்து எங்களை நிற்க வைக்கிறாங்க, எங்களை பிளாக் பண்ணுறாங்க. இதெல்லாம் நியாயமான காரியமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் எங்களை கூப்பிட்டு பேசுறதுக்கு அவங்களுக்கு ஏன் தயக்கம்? நாங்கள் ஒரு 4 பேர் 5 பேர் தான் இருக்கிறோம். ஒரு இந்தியா லெவலில் இருக்கக்கூடிய ஒரு பிரசிடென்ட்டு எங்களை கூப்பிட்டு பேசுறதுக்கு அவருக்கு என்ன தயக்கம்? எங்களை வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
இன்னொன்று, என் பேர் ஜேம்ஸ் ஒயிட்.
இந்த ஸ்தாபனத்தில் பார்த்தீங்கன்னா பொம்பளைகளையும் பொண்ணுங்களையும் கற்பழிக்கிறது, கொலை பண்ணுறது, கற்பழிச்சு கொலை பண்ணுறது, கற்பழிச்சு பொண்ணை குழந்தைய பெற வைக்கிறதெல்லாம் இவங்க ரொம்ப காமன் இவங்களுக்கு. இப்போ உதாரணமாக இவங்க ஆந்திராவில் இருந்து வந்திருக்காங்க. இவங்க 12 வயசு பொண்ணை நாசம் பண்ணி கொன்னே போட்டாங்க. கொன்னே போட்டு கல்லறி போட்டு கொடுத்து என்ன பண்ணிட்டாங்க, இந்த நாள் வரைக்கும் எந்த விதமான நீதி கொடுக்க விட மாட்டேன்றாங்க. இவங்க வந்து ஆந்திராவில் இதே ஸ்தாபனத்துடைய ஸ்கூலில் தான் படித்தாங்க அந்த பிள்ளைங்க. அதை காப்பாற்றுறது இந்த தலைவர் தான், இப்போ இருக்கிற ஜான் விக்டர்ன்றவர் தான். இவர் தான் என்ன பண்ணாரு, போலீஸ்க்கெல்லாம் போயிட்டு பேசி எடுத்து இவன் இந்த பையனை அடித்து 2 நாள் ரூமுக்குள்ள அடிச்சு போட்டு இவன் மேலே பொய் கேஸ் போட்டு ஜெயிலுக்கு போட்டாங்க. ஏன்னா இந்த கேஸை வந்து இவன் வெளியே சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கற்பழிப்பு, பொம்பளை கெடுக்கிறது, போலீஸை வச்சு அடிக்கிறது, எல்லா வேலையும் சரி செய்கிறாங்க இவங்க.
காவல்துறைக்கு உடந்தையா இருக்காங்களா?
உடனே எல்லா இடத்துலையும் உடனே ஆக்கிடுவாங்க இவங்க.
இப்ப இது சம்பந்தமா உலக தலைவர்கிட்ட சொல்றீங்களா?
எல்லாம் நாங்கள் சொல்கிறோம், எழுதுறோம், யார் எதுவும் கண்டுக்கிறது கிடையாது. யார் எதுவும் கண்டுக்கிறது கிடையாதுன்னா அவங்களுக்கு இவங்க இருந்தால் தான் அவங்க தலைவராக முடியும்.
சார், இவங்களோட குழந்தைங்க படிச்சதுங்களா?
இவங்க பிள்ளைங்க படிச்சது ஹாஸ்டலில் படிச்சது,
என்ன பண்ணிட்டாங்க?
சார் ஆந்திரா சார்.
ஆந்திராவில் இதே சௌந்தர்யா ஹாஸ்டலில் தான் படித்தாங்க. அந்த பிள்ளை வழக்கு பதிவு பண்ணி எஃப்ஐஆர்லாம் இருக்குது.
சார் அங்க வழக்கு பதிவு பண்ணிருக்காங்களா?
எஃப்ஐஆர் இவங்க வெளியே எடுத்துருவாங்க. எடுத்துட்டு கோர்ட்டை நடக்க விடாம பண்ணிவிடுவாங்க.
அது எப்படி முடியும் சார்?
எப்படி முடியும்? கடவுள் தான் வந்து நீதி கொடுக்கணும். இந்த பொண்ணை கெடுத்து நாசம் பண்ணி கொன்னே போட்டானுங்க. Show tell them Telugu, no problem. பொம்பளைகளை மானபங்கப்படுத்துறது. நாங்கள் வெளியே வந்து சொன்னால் எங்கள் பொண்டாட்டிகளையும் எங்கள் பிள்ளைகளையும் என்ன பண்ணுறோம், நாசம் பண்ணுவாங்க இவங்க. மனசாட்சின்றது கிடையாது. கேட்டால் சபை சபைன்னு சொல்லுவாங்க. அங்கே மதமே கிடையாது, சபையே கிடையாது, மனசாட்சியும் கிடையாது, அங்கே ஹியூமனிட்டியும் கிடையாது, கிறிஸ்டியானிட்டியும் கிடையாது. பார்த்தா உள்ள உட்காந்துட்டு நல்ல பணத்தை துண்டுறது எல்லாம் எங்களை மாதிரி பட்ட ஆளுகள் கொடுக்கக்கூடிய காணிக்கை வந்து உட்காந்துட்டு ஜாலியாக துண்டுட்டு லைஃப் என்ஜாய் பண்ணுறது. என்னோட இதெல்லாம் நியாயம் ரொம்ப.
இப்போ ஊழல் எவ்வளவு நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க
இப்போ இது இன்னொன்று, சென்ட்ரல்
சார்? பல கோடி நடந்திருக்குது சார் ஊழல்
கவர்மெண்ட்லேருந்து ஹோம் மினிஸ்டர் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், சிஎம்மாக இருக்கட்டும், பிஎம்மாக இருக்கட்டும், ஒரு 100 டைரக்ஷன் அனுப்புனா கூட இவ யாரையும் ஆக்ஷன் எடுக்க விட மாட்டாங்க. இப்போ நான் இதை வெளியே சொல்கிறதுக்காக இந்த ஊர்ல இருந்து என்னை தொந்தரவு பண்ணி நான் ஊரை விட்டு ஓடி போயிட்டேன். என் பொண்டாட்டி கேஸ் சம்பந்தமா ஒரு 95 டைரக்ஷன்ஸ் மேலே இருக்குது. ஆனால் யாரும் எந்த ஆக்ஷன் எடுக்க விட மாட்டானுங்க.
சார். அப்புறம் இந்த டிவிஷன் பிரசிடென்டினுடைய கேஸை வந்து லைவ்ல எஃப்ஐஆர் இருக்கு.
என்னோட
அவர் வந்து அது ஒரு எஃப்ஐஆர் இருக்கு. அவர் வந்து ஒரு பிள்ளைய வந்து அவர் கொலை பண்ணிருக்கா, அதுக்கான கேஸ் வந்து லைவ்ல இன்னும் இருக்கு. அதையே ஏமாற்றி தான் இவர் வந்து இந்த பதவியில் உட்காந்துருக்காரு.
கிட்னாப் எல்லாமே இருக்கு. இன்னொன்று
ஸோ இதெல்லாம் நாங்கள் வந்து கொண்டு வருவோன்றதுனால தான், எங்களை வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஓகே இன்னொன்று இன்னும்
அவர் கேஸ் இன்னும் லைவ்ல இருக்கு, எஃப்ஐஆர் இருக்கு அவர் மேலே.
சார்? அந்த வழக்கு எந்த ஸ்டேஷன்ல இருக்கு?
ராஜநகரம் நாங்கள் தரோம், நாங்கள் ரெக்கார்டெல்லாம் தரோம் உங்களுக்கு.
நான் அதான் டாக்குமெண்ட்ஸ் உங்களுக்கு அனுப்புகிறேன் நான்.
இன்னொன்று, தமிழ்நாட்டில் ஒரு தலைவர் தேர்ந்தெடுத்து போட்டிருக்காங்க. அவன் பெரிய ரவுடிசம் பண்ணுவான். ஹாஸ்பிட்டலுடைய அடுத்த ஹாஸ்பிட்டலுடைய பேரில் பொய் பில்ல, அப்போலோ ஹாஸ்பிட்டல் பேரில் பொய் பில்லை கிரியேட் பண்ணி சப்மிட் பண்ணவன் அவனுக்கு தமிழ்நாட்டுக்கு தலைவராக போட்டிருக்காங்க. அவன் ஒரு பொண்ணு கற்பழி விஷயத்தில் எஃப்ஐஆர் இருக்குது, கேஸ் இல்லை, லைவாக இருக்குது. அம்ப்ரோஸ்ன்னு சொல்லி ஒருத்தன் இருக்கான். அவன் ரவுடிசத்தை தூண்டி விட்டு அந்த ரவுடிசத்தை இவங்களும் சப்போர்ட் பண்ணுறாங்க. எல்லாம் அநியாயமாக நடக்குது.
உங்க பேர் சொல்லுங்க சார்.
உங்க பேர் சார்? உங்க பேரு?
என் பேர் ஜேம்ஸ் ஒயிட்.
రాజనలో మా అమ్మాయికి చదివిస్తున్నాము, చాలా గరీబ్ కష్టపడుకున్నాడు. 13 చదువులు అమ్మాయి.
ఏదమ్మా మీ పాప పేరేమి? మీరు ఎక్కడి నుంచి వచ్చినారు?
బాబా మా మూడు చదివించిన రాజనగర్లో చదివించాము మా అమ్మాయికి.
ఏమి జరిగింది అది మాత్రం చెప్పండి.
18,000 ఫీజు కట్టాలి మా అమ్మాయికి.
ఏం జరిగింది?
ఇంట్లో పని చేయించుకున్నాడు, వాళ్ళ కోడి నొప్పించుకుని చంపేసాడు అమ్మాయికి.
చంపేసి ఏం చేశారు? ఆ బాడీ దొరకలేదా మీకు?
బడి దొక్కింది, బడి దొక్కింది కానీ బెడ్డ కంచులు నమ్మించాడు. బెడ్డ కంచులు పోస్ట్ మార్టం చేసాం కానీ బెడ్డ కంచులు ఏంటి రాదు.
మీకు హ్యాండ్ ఓవర్ చేయలేదు బాడీ?
చేసేయాలి. మాకు వచ్చాము, ఆసుపత్రికి వచ్చాము. ఆసుపత్రి ఇదో 7 సంవత్సరాలు అయింది.
ఎన్ని రోజులు అయింది జరిగి? ఇంతవరకు మీకు న్యాయం దొరకలేదు
ఇంకా ఎక్కువ సాయం చేయలేదు.
కోర్టులో ఉంది.
ఇంకా
కోర్టులో.
కానీ వాళ్ళు పోలీసు వాళ్ళకు డబ్బులు ఇచ్చి మేనేజ్ చేస్తా వాళ్ళకు అన్యాయం చేసి, నేను వాళ్ళకు సాక్ష్యంగా ఉన్నా అని చెప్పి నన్ను లోపల వేయించి నాకు ఇబ్బంది పెట్టి ఇప్పటి వరకు నాకు జాబ్ లేకోకుండా 7
కోర్టులో ఒక కేసు కూడా చేసాము. ఆయన కూడా సాయలు పెట్టాడు. మరి
అమ్మా, మీ పేరేం చెప్పండి.
సంవత్సరాల నుంచి తిప్పుతూ ఉన్నాను.
నా పేరు పార్వతి.
సార్, మీరు చెప్పండి.
సార్, మీరు డీటెయిల్డ్గా.
My name is Hemanth Kumar sir. I'm from Kadapa, Andhra Pradesh. I worked in Rajanagaram as a cashier. While I'm working, this Ada Mary used to work in the principal house, and she used to work for him, like cooking and helping a principal in his house. And he used to do massage. That girl used to do massage for him. Sometimes he used to ask her to do massage and all. And like that, one day that girl went to his bedroom and he caught her and he raped her and she died. And we both, the principal and I, we both took to Rajanagaram GSL hospital to admit her. Then he spoke with the doctors there, he managed there, and there now that case is closed. Action dropped, they put to DSP A.T. Ravi Kumar, they gave money to A.T. Ravi Kumar and they closed the case. And after 1 year, the police called me and they put me in jail because they put a false case on me, and I was roaming for 7 years to case. And after I got judgment, So I did not do any mistake. They gave me a judgment, and that person who gave complaint, he came to in front of judge and told sorry to me because of principal and the DSP, they gave money to me. So I filed case. So they told the truth. Then afterwards, I went to division office since 7 years and asking for action on principal and asking for my job and my salary, but they are not giving. They are telling we will give job. You have to take back the complaint. They beat me and they use bad words on me, and they put me in one room and they kidnapped me, and they chased me out of the campus, and they gave me the letters, appointment letter and transfer order. They transferred me to Orissa, not to tell to anyone about that girl matter, and so they transferred me to Orissa, and again they asked me to stay at home. They are not giving since 7 years. I am roaming to division office and union, and they are telling we need a committee, now elections are there, and they are just telling you go and meet union, you go and meet division. So they are just simply playing with my life. Please take necessary action and give justice action on principal. My name is Hemant Kumar.